நமஸ்காரம். திருக்கோயில் சேனலுக்கு எல்லோரையும் வரவேற்கிறேன். கடவுள் நம்ம எல்லோரையும் சில திறமைகளோடையே தான் படைத்திருக்கிறார். ஆனால் அது தெரியாமலேயே நிறைய பேர் காலத்தை கழிக்கிறார்கள். நம்ம பிறந்த டேட் வைத்து நம்ம திறமைகள் என்னவெல்லாம் என்று, வாழ்க்கையில் நம்ம யாராக போகிறோம், எந்த ஃபீல்டு நமக்கு கரெக்டாக இருக்கும் என்றும் கண்டுபிடிக்க ஜோதிட சாஸ்திரம் அதில் ஒரு டெக்னிக் இருக்கிறது. இன்னைக்கு அந்த டெக்னிக்கை தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவுக்குள் போவதற்கு முன் என்னுடைய சேனல் பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னுடைய வீடியோஸ் அப்பப்போ பார்க்கணும் என்று இருந்தால் தயவு செய்து நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு பயன் இருக்கிற வீடியோஸ் பண்ணுவதற்கு எனக்கு அது மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோவுக்குள் போகலாம். இந்த டேட் ஆஃப் பர்த் யூஸ் பண்ணி வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை நோக்கி பயணம் செய்ய சைனீஸ் அஸ்ட்ராலஜியில் உள்ள லோ ஷூ ஸ்கொயர் என்று அறியப்படும் நியூமராலஜி டெக்னிக் ஹெல்ப் பண்ணுகிறது. இந்த லோ ஷூ ஸ்கொயரில் இந்த ஒன்பது நம்பர்கள் ஒரு பிரத்யேகமான ஒரு அரேஞ்ச்மெண்டில் இருக்கும். இதில் உங்களோட டேட் ஆஃப் பர்த் இந்த வீடியோவில் சொல்லுகிற மெத்தடில் நீங்கள் போட்டீர்களானால் உங்களுடைய பர்சனாலிட்டி எந்த மாதிரி, உங்களுக்கு success தரக்கூடிய தொழில் எது, உங்களுக்கு உங்கள் பர்சனாலிட்டிக்கும் உங்களுடைய லக்குக்கும் ஏற்ற ஒரு ப்ரொஃபஷன் என்னது என்பது ஈஸியாக எளிதான முறையில் கண்டுபிடித்திடலாம். இதுதான் இந்த லோஷு ஸ்கொயரின் வடிவம். இதை கொஞ்சம் கவனித்தால் தெரியும். இந்த லோஷு ஸ்கொயரில் உள்ள நம்பர்ஸ் ஆட் பண்ணினால் ஒரே நம்பர் தான் கிடைக்கும். அது நீங்கள் டயகனலாவோ இல்லை நேராகவோ இல்லை கீழ்ப்பக்கமாகவோ இல்லை டயகனலாவோ எப்படி நீங்கள் கூட்டி பார்த்தாலும் உங்களுக்கு பதினஞ்சு என்கிற எண் தான் கிடைக்கும். இந்த லோஷு ஸ்கொயரில் உங்களோட டேட் ஆஃப் பர்த் அப்ளை பண்ணி பார்த்தால் உங்களுடைய கேரக்டர் எந்த மாதிரி, உங்களுக்குள்ள இருக்கிற ஸ்கில்ஸ் எந்த மாதிரி, எப்படிப்பட்ட ஆள் நீங்கள் என்பது இந்த சைனீஸ் நியூமராலஜி டெக்னிக் கிளியராக சொல்லிவிடும். ரொம்ப ஃபேமஸான பர்சனாலிட்டிஸ், உலகம் உலகத்தில் இருக்கிற எல்லா பெரிய பெரிய லீடர்ஸுடைய டேட் ஆஃப் பர்த் இந்த முறையில் நீங்கள் அனலைஸ் பண்ணினீங்கனானால் அவர்கள் இன்னைக்கு இருக்கும் பதவி, அங்கீகாரம், அதிகாரம், பணம் எல்லாமே இந்த லோஷு ஸ்கொயர் வந்து வெளிப்படுத்தும். எப்படி இந்த டேட் ஆஃப் பர்த் வந்து அப்ளை பண்ணுவது என்று பார்க்கலாம். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் எடுத்துக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு இருபத்தேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா அந்த டேட் ஆஃப் பர்த்தில் இருக்கக்கூடிய எல்லா டிஜிட்ஸையுமே ஆட் பண்ணணும். இருபத்தி ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு என்று சொன்னால் ரெண்டு ப்ளஸ் ஏழு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்பது ப்ளஸ் எட்டு ப்ளஸ் ஆறு இதை ஆட் பண்ண வேண்டும். இந்த ஆட் பண்ணி கிடைக்கிற நம்பர் தான் உங்களுடைய விதி நம்பர். இந்த எக்ஸாம்பிளில் நீங்கள் இந்த எல்லாத்தையும் கூட்டினீர்களானால் முப்பத்தி நாலு கிடைக்கும். அந்த முப்பத்தி நாலு என்பது இரட்டு அக்கம். அதையும் திருப்பி கூட்டி அது ஒற்றை அக்கமாக மாற்ற வேண்டும். அப்போ உங்களுடைய விதி சங்கியை என்பது, விதி நம்பர் என்பது ஏழு ஆக கிடைக்கும். அதற்கு பின் உங்களுடைய டேட், பர்த் டே என்னைக்கு வருது டேட், அதை வந்து திருப்பியும் கூட்ட வேண்டும். இப்போ இருபத்தேழு என்கிற அந்த இரட்டை அக்க நம்பரை கூட்டினால் ஒன்பது கிடைக்கும். இதுதான் உங்களுடைய பர்சனாலிட்டி நம்பர். அதற்கு பின் நீங்கள் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை வந்து ஒன்றொன்றாக அந்த லோஷு ஸ்கொயரில் போட வேண்டும். இருபத்தேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு, ரெண்டு ரெண்டு ஸ்கொயரில் போட வேண்டும். ஏழு ஏழாவது ஸ்கொயரில் போட வேண்டும். ஒன்று என்பது ஒன்றா ஒன்று இருக்கிற அந்த கட்டத்தில் போட வேண்டும். பூஜ்ஜியத்துக்கு கட்டமில்லை. இன் திருப்பியும் ஒன்று ஒன்பது எட்டு ஆறு. இதே மாதிரி அந்த லோஷு ஸ்கொயரில் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை ஃபில் பண்ணிடுங்க. அதற்கு பின் உங்களுடைய விதி நம்பர் என்கிற அந்த ஏழையும் ஃபில் பண்ணிடுங்க. இந்த எக்ஸாம்பிளில் ஏழு, உங்களுடைய பர்த் டேட்டை நீங்கள் போட்டு பார்த்து நீங்கள் அதே மாதிரி, இது நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்லியிருக்கிறேன், இதே மாதிரி உங்களுடைய பர்த் டேட் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த எக்ஸாம்பிளில் விதி சங்கியை வந்து ஏழு, அதற்கு பின் பர்சனாலிட்டி நம்பர் ஒன்பது, இதையும் அந்த லோஷு ஸ்கொயரில் போட வேண்டும். இப்போ லோஷு ஸ்கொயர் கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணிட்டோம். இந்த பிரகாரம் பண்ணும்போது எந்த காலம் இல்லை என்றால் ரோ ஃபில் ஆகுதோ அது பொறுத்து தான் உங்களுடைய திறமைகளை நாம் பார்க்க போகிறோம். இப்போ எந்த ரோ இல்லை என்றால் காலம் ஃபில் ஆயிருக்கோ அந்தந்த காலத்துக்கும் ரோக்கும் உண்டான பலன்களை பார்ப்போம். First row four nine two என்பது ஃபில் ஆயிருக்கு என்றால் அது உங்களுடைய மென்டல் பிளேன். இந்த மென்டல் பிளேன் உங்களுடைய லோஷு ஸ்கொயரில் ஃபில் ஆயிருக்கு என்றால் நீங்கள் ரொம்ப இன்டெலெக்சுவலான ஒரு பர்சனாக இருப்பீர்கள். ரொம்ப புத்தி கூர்மதை இருக்கிற ஒரு ஆளாக இருப்பீர்கள். ஒரு நல்ல பர்சனாலிட்டியாக இருப்பீர்கள். உங்களுடைய இன்டெலெக்சுவல் பவர் ரொம்பவும் ஜாஸ்தியாக இருக்கும். எல்லா விஷயங்களையும் ரொம்ப கூர்ந்து ஆராய்ந்து யோசித்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு ஆளாக இருப்பீர்கள். அதே மாதிரி எல்லா விஷயத்தையுமே ஷார்ப்பாக யோசித்து உடனே டெசிஷன்ஸ் எடுத்து அந்த விஷயத்தில் ஒரு கன்க்ளூஷனுக்கு வர திறமையுற்றவர்களாக இருப்பீர்கள். வாழ்க்கையில் வர வரக்கூடிய பிரச்சனைகளை அழகாக சால்வ் பண்ணக்கூடிய ஒரு திறமை உங்களுக்கு இருக்கிறது. இவர்கள் யோசித்து முடிவெடுப்பார்கள், ஆனால் எடுத்த முடிவு ரொம்பவும் கரெக்டாக எடுப்பார்கள். இதுதான் வந்து இந்த மென்டல் பிளேன் ஃபில்லாக இருக்கிற ஆளுகளுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ். இவர்களுக்கு புத்தி யூஸ் பண்ணக்கூடிய வேலை, பிஸ்னஸ் எல்லாம் தேர்ந்தெடுக்கலாம். இன்ஜினியரிங், சயின்ஸ், ஐடி, டாக்டர் இதெல்லாமே இவர்களுக்கு சியூட்டபிளான ப்ரொஃபஷனாக இருக்கும். Second line three five seven emotional plane என்று அறியப்படும் இந்த பிளேனில் இருப்பவர்கள் ரொம்பவும் சென்சிட்டிவான ஆளுகளாக இருப்பார்கள்.
இந்த கேட்டகரி ஆளுகள் ரொம்பவும் ஆன்மீகவாதிகளாக இருப்பார்கள். ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக கடவுள் நம்பிக்கையோட கடவுள் பக்தியுடன் செயல்படுகிற ஆளுகளாக இருப்பார்கள். ரொம்ப ஸ்பிரிச்சுவல் குரு இல்லை மடாதிபதிகள் இவர்களெல்லாம் வந்து கேட்டகரியில் வருவார்கள். இவர்கள் ரொம்ப நல்ல மனிதர்களாக செயல்படுவார்கள். மற்றவர்களிடம் கருணையும் அதே மாதிரி ஒரு ஆசையுடனும் அன்பாகவும் நடந்து கொள்ள இவர்கள் முயற்சிப்பார்கள். அதே மாதிரி கடவுள் பக்தி, கடவுள் பயம் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவர்களுக்கு கிரியேட்டிவிட்டி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி கதை எழுதுபவர்கள், கவிதை எழுதுபவர்கள், அதே மாதிரி இவர்களுக்கு பேச்சு திறன் ஜாஸ்தியாக இருக்கும். இவர்களை வாதாடி எந்த விஷயத்திலையுமே தோற்கடிக்க முடியாது. இவர்களுக்கு பேச்சு திறமை ரொம்பவும் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால் டீச்சர், வக்கீல், நல்ல பேச்சாளர், அதே மாதிரி சைக்காலஜிஸ்ட், சைக்கியாட்ரிஸ்ட், கவுன்சிலர், ஆக்டர், கதை எழுது எழுது எழுதுவர்கள், ரைட்டர்ஸ், ஜேர்னலிஸ்ட், இந்த மாதிரி ரேடியோ ஜாக்கி, இந்த மாதிரி வேலைகளுக்கெல்லாம் இவர்கள் சூட்டபிள். இதில் ஏதாவது ஒரு ஏரியா இவர்கள் சூஸ் பண்ணார்களானால் அதில் மிக சக்ஸஸ்ஃபுல்லாக வருவதற்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது eight one six last row, அதுதான் வந்து ப்ராக்டிக்கல் பிளேன். இவர்கள் ரொம்ப ப்ராக்டிக்கலாக ஆக இருக்கக்கூடிய ஜனங்கள். எல்லா விஷயத்தையுமே அலசி ஆராய்ந்து ரொம்ப ஒரு இமோஷ்னலாக இல்லாமல் ப்ராக்டிக்கலாக யோசித்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு கேட்டகரி ஆஃப் ஆளுங்க தான் இந்த லாஸ்ட் ரோ. அவர்கள் எந்த தீர்மானம் எடுத்தாலும் நாளையை பற்றி ஒரு யோசனை எப்பவுமே மனசில் இருக்கும். நாளையை பற்றி யோசிக்காமல் இன்னைக்கு திடுதிப்புன்னு ஒரு முடிவு அவர்கள் எடுக்க மாட்டார்கள். எல்லா விஷயத்தையுமே ரொம்ப நேரம் எடுத்து அலசி ஆராய்ந்து முடிவெடுக்க தாமதமானாலும் எடுக்கிற முடிவு கரெக்டாக இருக்கணும் என்பதில் குறியாக இருப்பவர்கள் இந்த லாஸ்ட் ரோ. இவர்களுக்கு எல்லா ப்ரொஃபஷனுமே பொருந்தும். என்ன ப்ரொஃபஷன் எடுத்தாலும் இவர்கள் டெசிஷன் மேக்கிங் கரெக்டாக யோசித்து எடுக்கிறதுனால எல்லாத்துலேயுமே சக்ஸஸ்ஃபுல்லாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது four three eight first column ஃபில்லாக இருந்தால் இது தாட் பிளேன். இவர்களுக்கு மிக ஷார்ப் பிரெயினாக இருக்கும். ஹை திங்கிங் பர்சனாலிட்டிஸாக இவர்களை சொல்கள் சொல்லலாம். கூர்மையான புத்தி உடையவர்கள் இவர்கள். இவர்களுடைய டெசிஷன் மேக்கிங் ரொம்பவும் சீக்கிரமாக இருக்கும். ஏனென்றால் ரொம்பவும் ஷார்ப்பான பிரெயின் இருக்கிறதுனால ஒரு பிரச்சனை வந்தால் டக்குன்னு யோசித்து தாமதம் இல்லாமல் முடிவெடுத்து அதுவும் கரெக்டான முடிவெடுக்கக்கூடிய அளவுக்கு கூர்மையான புத்தி இருக்கிறவர்கள் இவர்கள். நல்ல பிளானர்ஸாக இருப்பார்கள். பொலிட்டீஷியன்ஸுக்கு இந்த இது இந்த காலம் வந்து ரொம்பவும் பொருந்தும். செகண்ட் காலம் will plane. இவர்களுக்கு will power ரொம்பவும் ஜாஸ்தியாக இருக்கும். Will power என்பது மனோதைரியம். மனோதைரியம் ஜாஸ்தியாக இருக்கும். நல்ல கான்ஃபிடென்ஸ், நல்ல பேச்சு திறமை, அப்புறம் யாரையும் பேசி தன் சொல்லுவதை கேட்க வைக்கக்கூடிய ஒரு திறமை இவர்களுக்கு இருக்கும். தன்னுடைய மனதையும் அடக்கி மற்றவர்களுடையும் மனதை கவரக்கூடிய ஒரு திறமையுற்றவர்கள் இந்த கேட்டகரி ஆஃப் பீப்புள். இதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் அவர்கள் ஆசைப்பட்டால் அது எப்படியாவது அடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் முயற்சி செய்வார்கள். அந்த அளவுக்கு will power இவர்களுக்கு இருக்கும். ரொம்ப ரொமான்டிக்காக இருப்பார்கள். இவர்கள் தன்னுடைய நெருங்கினவர்களிடம் ரொம்ப ஆசையாகவும் அன்பா அன்புடனும் நடந்து கொள்ளக்கூடியவர்கள். வாழ்க்கையில் ஹார்ட் ஒர்க் பண்ணி எப்படியும் தான் நினைத்தது அடைய கஷ்டப்படுகிற ஒரு கேட்டகரி ஆஃப் பீப்புள் இவர்கள். மூவி, பிஸ்னஸ், ஆக்டிங் இதெல்லாம் இவர்களுக்கு ஏற்ற field. Last column action plane. இவர்கள் குட் ஃபிசிக்கல் எனர்ஜி இருப்ப இருக்கும். இவர்களுக்கு உடல் உறுதி இருக்கக்கூடிய ஒரு ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த், உடல் ஆரோக்கியம் மிக ஜாஸ்தியாக இருக்க கூடின கேட்டகரி இவர் இவர்கள் எல்லா வேலையும் கொஞ்சம் கூட கஷ்டப்படாமல், கொஞ்சம் கூட சோம்பல் படாமல் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பண்ணக்கூடிய ஒரு கேட்டகரி ஆஃப் ஆளுங்க. இவர்களுடைய ஸ்பெஷாலிட்டி என்னவென்றால் எந்த வேலையுமே நாளைக்கு பண்ணலாம், இல்லை அப்புறம் பண்ணலாம் என்று தள்ளி போடுவதே கிடையாது. அப்பப்போ வந்து வேலையை முடித்து கொண்டு முன்னேறுபவர்களாக இவர்கள் காணப்படுகிறார்கள். அதே மாதிரி பாஸ்ட்டை பற்றி யோசித்து கவலைப்பட்டு ஒரு இடத்துல சோம்பலாக உட்கார்றது இவர்களுக்கு பிடி சுத்தமாக பிடிக்காது. வாழ்க்கையை முன்னோக்கி போய்கொண்டு அதுக்கு தான் தன்னுடைய உடல் உழைப்பு எவ்வளோ இருக்க வேண்டும் என்று பார்த்து முன்னாடியே பார்த்து சஞ்சரிக்கிற ஒரு கேட்டகரி ஆஃப் ஆளுங்க. இவங்களுக்கு மென்டல் ஸ்ட்ரென்த்து என்பதை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்து காணப்பட்டு வருகிறது. எப்பவும் சுறுசுறுப்பாகவும் குதூகலமாகவும் இவர்கள் இருப்பார்கள். எல்லோருக்கும் தன்னால் முடிந்த அளவுக்கு உடலால உதவி செய்ய இவர்கள் தயங்க மாட்டார்கள். அடுத்தது டயகனலாக இருக்கும் நாலு அஞ்சு ஆறு என்ற காலம் பார்ப்போம். இவர்கள் மிக மிக சக்சஸ்ஃபுல் அண்ட் லக்கி பீப்புள். இது சக்சஸ்ஃபுல் பிளேன் நம்பர் ஒன் என்று சொல்கிற சொல்லப்படுகிறது. இவர்கள் எந்த ஒரு வேலையில் இறங்கினாலும் success பார்க்காம திரும்ப மாட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் லக்கு இவர்களுக்கு எப்பவுமே இருக்கும். இவர்கள் எந்த தொழில் எடுத்தாலும் அதில் இவர்கள் அதிர்ஷ்டசாலியாக இருப்பார்கள் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. இவர்களுக்கு என்ன வேலை பிடிக்கிறதோ அது குழந்தைகளாக இருந்தால் பேரண்ட்ஸ் அதை அனுமதிக்க வேண்டும். அந்த ஏரியாவில் அவர்கள் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால இது குழந்தைகளாக இருந்தால் அவர்களுக்கு என்ன பேஷன் என்பது ஐடென்டிஃபை பண்ணி அதை தொடர்ந்து பர்சியூ பண்ண பேரண்ட்ஸு கண்டிப்பாக அவர்களை அனுமதிக்க வேண்டும். இது ரெண்டு அஞ்சு எட்டு சக்சஸ்ஃபுல் பிளேன் டூ கேட்டகரி. இப்படிப்பட்டவர்கள் வாழ்க்கையில் நிறைய success ஆல்ரெடி பார்த்திருப்பார்கள், இல்லை என்றால் பார்க்க போகிறார்கள் என்பதுதான் லோஷு சொல்கிறது. சக்சஸ்ஃபுல் பிளேன் ஃபர்ஸ்ட் இருக்கிற மாதிரியே இவர்களுக்கும் ரொம்பவும் லக்கு, அதிர்ஷ்டசாலிகளாக இவர்கள் இருப்பார்கள். அதனாலேயே பிஸ்னஸ், ரியல் எஸ்டேட், ப்ராப்பர்ட்டி இந்த டீலிங் எல்லாம் இவர்களுக்கு சூட்டபிளாக இருக்கும். எந்த தொழில் மேகலைகள் இவர்கள் தேர்ந்தெடுத்தாலும் அவர்களை அந்த தொழிலில் தோற்கடிக்க மற்றவர்கள் கஷ்டப்படுவார்கள். ஏனால் ஏனென்றால் இவர்களுக்கு பாக்கியம், அதிர்ஷ்டம் என்பது கூடவே இருக்கும். சில பேருக்கு இந்த காலம் ரோ டயகனலாகவும் நேராகவும் ஃபில் ஆகாமல் இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கு நம்பர்ஸ் ரிப்பீட் ஆகும். சில நம்பர்கள் ரிப்பீட் ஆகும். அந்த ரிப்பீட் ஆகக்கூடிய நம்பர்களின் கேரக்டரிஸ்டிக் இப்போ சொல்கிறேன். ஒன்று என்கிற எண் வந்து ஜாஸ்தியாக இருக்கிறது என்றால் அவர்களுக்கு தன்னை அடக்குவதற்குண்டான ஒரு திறமை இருக்கும். அதே மாதிரி தன்னுடைய இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு கண்டினியூஸாக ஒரு டிட்டர்மினேஷன் அவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். இரண்டு என்கிற நம்பர் ஜாஸ்தியாக இருந்தது என்றால் அதில் அதில் அவர்கள் ரொம்பவும் மன கருத்தோட, மனோதைரியத்தோட இருக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி தன்னுடைய பர்சனலான ரிலேஷன்ஷிப்பையும் அதே மாதிரி பிஸ்னஸ் ரிலேஷன்ஷிப்பையும் ரொம்ப அழகாக எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு திறமை இவர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி முன்கூட்டி நடக்க போகிற விஷயங்களை முன்கூட்டி தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு திறமையும் இவர்களுக்கு இருக்கும். மூன்றாவது நம்பர் அதிகமாக இருந்தால் இவர்கள் கிரியேட்டிவாக இருப்பார்கள். நிறைய கற்பனை உற்ற ஆளுகளாக இருப்பார்கள். குடும்பத்திற்கு ரொம்பவும் பிராதானியம் கொடுக்கக்கூடிய ஆளுகள். அதே மாதிரி நிறைய ஸ்பிரிச்சுவலாக இருக்கக்கூடிய ஆட்களாக இவர்கள் இருப்பார்கள். நம்பர் நாலு ஜாஸ்தியாக இருந்தால் நிறைய பண வரவு இருக்கும். அதே மாதிரி எல்லா விஷயத்தையுமே ஒரு ஆர்கனைஸ்டாக பண்ணக்கூடிய ஒரு திறமை, எல்லாத்தையும் அடுக்கும் சிட்டையுமாக பண்ணக்கூடிய ஒரு திறமை இவர்களுக்கு இருக்கும். பணவரவு ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய மேகலையில் இவர்கள் தொழில் செய்து கொண்டிருப்பார்கள். நம்பர் ஐந்து வந்து ஜாஸ்தியாக இருந்தது என்றால் அவர்கள் ரிஸ்க் எடுக்கக்கூடிய திறமையுற்றவர்களாக இருப்பார்கள். அந்த ரிஸ்க் எப்படி எடுக்கணும், எந்த அளவு எடுக்கலாம் என்பதை யோசித்து முடிவெடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி இவர்களுடைய ஆரோக்கியம் என்பது உறுதியாக இருக்கக்கூடும். ஆறு என்கிற எண் ஜாஸ்தியாக இருந்தது என்றால் அவர்கள் ஒரு ஃபேமிலி ஓரியன்ட் பர்சனாக இருப்பார்கள். குடும்பத்திற்கு ரொம்பவும் முக்கியத்துவம் கொடுத்து, ரிலேஷன்ஷிப்ஸுக்கு, உறவுகளுக்கு ரொம்பவும் முக்கியத்துவம் கொடுத்து வாழ்கிற ஒரு மனிதராக இருப்பார்.
இவர்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருப்பார்கள். நல்ல உறவுகள் இவர்களுக்கு எப்போதுமே இருக்கும். ஏழு, குழந்தைகளுடன் நல்ல உறவு கொண்டாடப்படுகிற ஒரு தகப்பனோ தாயாரோ ஆக இவர்கள் இருப்பார்கள். வாழ்க்கையில் எல்லாம் யோசித்து முடிவெடுத்து குழந்தைகள் விஷயத்தில் ரொம்பவும் ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு பேரண்டாக இவர்கள் செயல்படுவார்கள். இவர்கள் எந்த ஒரு முடிவெடுக்கிறதற்கு முன்னாலும் தன்னுடைய இன்ட்யூஷன், தன்னுடைய மனது என்ன சொல்லுகிறது என்று கேட்டு முடிவெடுப்பது நன்று. எட்டு, செல்வத்தை குறிக்கும். பணவரவையும் அதே மாதிரி சம்பத்து எல்லாம் குறிக்குகிற எண்ண எண் தான் எட்டு. எட்டு வந்து ஜாஸ்தியாக இருக்கிறது என்றால் உங்களுக்கு நிறைய சம்பத்து ஆல்ரெடி இருக்கும். இல்லை என்றால் வர வருவதற்குண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஒன்பது என்கிற எண் அதிகமாக இருந்தால் நீங்கள் மற்றவர்களுக்கு நிறைய பண உதவியும் தன உதவியும் செய்யக்கூடிய ஒரு ஆளாக இருப்பீர்கள். மற்றவர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மற்றவ மற்றவர்கள் மனது நோகாமல் எப்படி பேச வேண்டும், அவர்களின் கஷ்டத்தை போக்க நம்மளால் என்ன உதவி செய்ய முடியும் என்பதெல்லாம் யோசிக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதராக நீங்கள் இருப்பீர்கள். இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா கேட்டகரியும் நான் இங்கே கவர் பண்ணியிருக்கிறேன் என்று நினைக்கிறேன். நீங்கள் உங்களுடைய பர்த்டே, பர்த் டேட் எல்லாம், இந்த விதி எண், அதற்கு பின் பர்சனாலிட்டி நம்பர் எல்லாம் இந்த சார்ட்டில் போட்டு பார்த்து உங்களுக்கு என்ன நம்பர் கிடைத்தது, நான் சொன் சொல்லியிருக்கிற விஷயங்கள் கரெக்டாக இருக்கிறதா உங்கள் விஷயத்தில் என்று எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரொம்பவும் ஆராய்ச்சி செய்துதான் இந்த ஒரு வீடியோ செய்திருக்கிறேன். தயவு செய்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம ஒன்றாக இந்த சேனலை முன்னேற்றுவோம். மீண்டும் ஒரு பயனுள்ள தகு தொகுப்புடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.